ஒரு மனிதன் இயேசுக்குள்ள ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய குணங்கள், சுபாவங்கள், எண்ணங்கள் சகலத்தையும் அவர் புதிதாக்கி விடுவார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. பிறவி குணத்தோட தான் இருக்கீங்களா? இது பிறவி குணங்க, மாறாதுங்க. எப்பவும் சிடுமுஞ்சி, எப்பவும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிற எரிச்சல், சண்டை, எப்பவும் இந்த மாதிரி சுபாவம் தான். அப்படிதான் இருக்கிறீங்களா? அந்த பிறவி குணம் மாறணும். அதை மாத்துறது இயேசுவால மட்டும்தான் முடியும். அப்ப இயேசுக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்துட்டா வேண்டாத எல்லா சுபாவத்தையும் மாற்றி ஒரு புதிய சுபாவத்தை ஆண்டவர் தருவார். நீங்க இந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறீங்களா? எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் என் லைஃப்ல பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சி. அதனால இயேசுவை நம்புகிறேன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், இயேசு மேல அன்பா இருக்கிறேன், அதெல்லாம் இருக்கலாம். அவருக்குள்ள நீங்க வந்து புது வாழ்க்கை பெற்றிருக்கிறீங்களா? புது சிருஷ்டியா மாறி இருக்கிறீங்களான்றதான் முக்கியம். இல்லாட்டா இன்றைக்கு சொல்லுங்க, இயேசுவே எனக்குள்ள நீங்க